ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரையை வச்சு ஒரு துவையல் எப்படி சேர்த்து பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதுக்காக கடாயில் எண்ணெய், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அது கூடவே அஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கையளவு வந்து முருங்கைக்கீரை போட்டு இப்படி அப்படி நல்லா பெரட்டி எடுத்துட்டு அது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நர நரன்னு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வெரைட்டி ரைஸுக்கும் தே தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, என்ன ருசி! நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.
எப்பயாச்சும் குழம்பு வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் மிச்சம். ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணியில் ஊற வச்சதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையானதுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக சர்க்கரை, இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு எப்பயும் தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த அரைச்சதை வந்து ஊற்றி ஊற்றிக்கலாம். புளி துவையல் ரெடி. இதை வந்து சாத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.